பிஸ்னஸ் பண்ணால் பணக்காரன் ஆக முடியுமா? நிச்சயமாக ஆக முடியும். ஆனால் வேலைக்கு போனால் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ வேலைக்கு போனால் பணக்காரன் ஆக முடியாதான்னு கேட்டால் உண்மையாகவே முடியாதுங்க. எவ்வளோ உழைச்சாலும் இவ்வளோ ஒன்று தான் கிடைக்கும். ஆனால் பிஸ்னஸ் பண்ணால் நிச்சயமாக நம்ம ரிச் பீப்புள் ஆகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நானும் பிஸ்னஸ் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸே பார்த்தீங்கன்னாலும் உங்கள் ரிலேஷனில் சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, பிஸ்னஸ் கவுந்து போயிருக்கும். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு பிஸ்னஸ் ப்ராப்பராக தெரியல, அதுதான் பிரச்சனை. ஸோ நீங்கள் டொமைனில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். டொமைன் எக்ஸ்பர்ட்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே அந்த விஷயத்தை ரெகுலராக செஞ்சுட்டு இருப்பீங்களா, அதில் நீங்கள் மாஸ்டர் ஆயிருக்கலாம். ஆனால் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அது மட்டும் தேவையில்லை, ஓனர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அந்த ஓனர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஒரு எம்ப்ளாயில நீங்கள் டாப் பெர்ஃபார்மராக கூட இருக்கலாம், ஆனால் ஓனர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா பிஸ்னஸில் ஃபெயிலியர் தான். ஓகேங்களா? ஸோ நாங்கள் புதுசாக ஒரு ஆம்பிஷனில் ஒரு கோர்ஸ் லான்ச் பண்ணுறோம். அதுவும் ரியல் டைம் கோச். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ். கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்க்கு நீங்கள் டெக்னிக்கலாக படிச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் டெக்னிக்கல் இன்ஜினியரை வச்சுக்கிட்டு நம்ம வேலை ஈஸியாக வாங்கிடலாம். அது எப்படி அப்படின்றது நாங்கள் இங்கே சொல்லித்தரோம். இதில் என்னெல்லாம் சொல்லித்தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங். எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் போனாலும் சரி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் தெரியறதே கிடையாது, சேல்ஸ் தெரியுது இல்லை, ஒரு ஆப்ரேஷன் எப்படி மேனேஜ் பண்ணணும் தெரியல. ஒரு மேஸ்திரி மாதிரி ஒரு இன்ஜினியர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு மேஸ்திரி மாதிரி தனித்தனியாக இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக ஒரு வீட்டை எடுக்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. கேட்டால் எனக்கு லாபம் வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பிஸ்னஸ்லேருந்து குவிட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகிறது இல்லை. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் எக்ஸலண்ட்டாக எப்படி நடத்தணும் அப்படின்றது தான் நாங்கள் சொல்லித்தர போகிறோம், கோச்சிங் கொடுக்க போகிறோம். எனக்கு என்ன இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பதினஞ்சு வருஷமாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கேன். நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் கோச்சாகவும் இருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸ் எப்படி நடக்க போகுதுன்னா தியரிட்டிக்கலாக கிடையவே கிடையாது. என்னோட ஆஃபீஸ்க்கு வருவீங்க, என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவீங்க. நான் இதில் சேல்ஸ் சொல்லி தருவேன், மார்க்கெட்டிங் சொல்லி தருவேன், ஒரு ஆப்ரேஷன் சொல்லி தருவேன். அது மட்டும் இல்லைங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்ணும், எங்கே மெட்டீரியல் ரொம்ப சீப்பாக பர்ச்சேஸ் பண்ணும் அதுவும் சொல்லி தருவேன். ஒரு லேபரை எப்படி மேனேஜ் பண்ணும் அதுவும் சொல்லி தருவேன். ஒரு இன்ஜினியரை டெக்னிக்கலாக எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னு நாங்கள் எங்கள் கோச்சிங் கொடுப்போம். இந்த மாதிரி ஏ டு இசட் கோச்சிங். இந்த கான்செப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இப்போ உங்கள் அப்பா வந்து ஒரு டாக்டராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஆப்வியஸ்லி டாக்டர் தான். இல்லை உங்கள் அப்பா ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்கனா ஆப்வியஸ்லி நீங்கள் பிஸ்னஸ் மேன் தான். ஸோ ஃபாதர் என்ன பிஸ்னஸோ அடுத்த பிஸ்னஸ் கொண்டு வரது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த சீக்ரெட்டை அவங்க சொல்லி தருவாங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்க்கு சில சீக்ரெட்ஸ் இருக்குது, அது நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். எதுக்காக காத்துட்ருக்கீங்க? உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் நீங்கள் பெருசாக வளரணும்னு நினைக்கிறீங்க, லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் சேஃபாக. பிஸ்னஸ் எப்போவுமே சேஃப் கிடையாதுங்க. யார் கூட இருந்து அதை பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அதில் சேஃப் இருக்குது. ஸோ அந்த டெக்னிக்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா கூட ஈஸியாக நீங்களும் பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகலாம். இது ஒன் இயர் ட்ரைனிங் இது. அதுவும் ஆன் ஜாப் ஆன் ஜாபில் என் கூடயே இருந்து அதை கற்றுப்பீங்க ரியல் டைமில். ஸோ இந்த ரியல் டைமில் கற்றுக்கும் போது உங்களுக்கு லாஸ் வந்து வரவே வராது. ஏன்னா நாங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எங்களுக்கும் டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் வருது, ரிஸ்க் வருது, அதை நாங்கள் எப்படி அதை சமாளிக்கிறோம், ஸோ கஸ்டமருக்கோட குவாலிட்டியை எப்படி என்ஷூர் பண்ணிக்கிறோம், லேபர் வந்து நம்மளை பயமுத்துறாங்க, த்ரெட்டன் பண்ணுவாங்க ஜாப் வராமல். இதை எப்படி நாங்கள் சமாளிக்கிறோம், இது எல்லாமே உங்களுக்கு சொல்லித் தருவேன். உங்களுக்கு ஒன்று ஒரு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பிஸ்னஸ் நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட் நூறு விசிட்டிங் கார்டு. இந்த நூறு விசிட்டிங் கார்டை வச்சு தான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸை நான் உருவாக்கியிருக்கேன். இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் ஒன் ஆஃப் the best கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் நாங்களும் இருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதோட ஃபீஸு, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னோட சேல்ஸ் ஆஃபீஸர் உங்ககிட்ட பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒன்ஸ் நீங்கள் இந்த ட்ரைனிங்கை முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் சார் என் நிலமை அப்படின்னா எல்லாரும் கேட்குறது தானே, ஜாப் அஷூரன்ஸ் அசிஸ்டன்ஸ் அப்படின்னு எந்தாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் போனால் கேட்போம்ல, அதே மாதிரி தான். நீங்கள் கவலையே பட வேணாம், எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ஸு நீங்களே எடுத்து பண்ணிக்கலாம். ஸோ நாங்களே உங்களுக்கு சப்கான்ட்ராக்டில் ஜாப்ஸ் தருவோம். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸோ எதுக்காக காத்துட்ருக்கீங்க? If you want to become a construction business man, கோடி கோடியாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த பிஸ்னஸில் மட்டும் தான் முடியுங்க. ஸோ எப்போவுமே அசெட் உள்ள பிஸ்னஸ் என்றைக்குமே நம்மளை நஷ்டம் அடைய செஞ்சதே கிடையாது. உடனே கால் பண்ணுங்கள், உங்கள் பிஸ்னஸில் கோடி கோடியாக சம்பாதிங்க.